அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் இலக்கிய உரையாசிரியர்கள் அப்படின்ற பொருண்மையில் தொடர்ச்சியாக பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நபர் வை.மு. கோபால கிருஷ்ணமாச்சாரியார். இவரை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வை.மு. கோபால கிருஷ்ணமாச்சாரியார் இவருடைய பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ, 20ஆம் நூற்றாண்டு உரையாசிரியர்களில் அதிகமான நூல்களுக்கு உரை எழுதிய நபர் யாருன்னா வை.மு. கோபால கிருஷ்ணமாச்சாரியார் தான். இவருடைய உரையில் மிகுதியான வடச்சொற்கள் வந்து இருந்திருக்கு. இவர் தரக்கூடிய அந்த விளக்கங்கள் வந்து அதிகமாக எழுதக்கூடிய விளக்கங்கள் வந்து இவர் அதிகமாக எழுதக்கூடிய ஒரு போக்கு இவர்கிட்ட இருந்திருக்கு. சமய இலக்கிய உலகில் அறிஞர்களின் அறிஞர் என்று போற்றப்படக்கூடிய நபராக இவர் விளங்கியிருக்கிறாரு. உவேசா போலவே இவரும் ஒரு நூலில் வரக்கூடிய ஒரு சொற்றொடர் வேறு எந்தெந்த நூல்லாம் வருது அப்படின்றத தன்னுடைய உரையில் குறிப்பிடுகின்றார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உரைகளில் இலக்கண வரலாறு குறிப்பவராகவும் இருந்திருக்கிறார். அப்போ இலக்கணம் தொடர்பாகவும் அங்கங்கே குறிப்புகளை கொடுத்துட்டே போகிறாரு. இவர் உரை செய்த நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ கம்பராமாயணம், வில்லி பாரதம். கம்பராமாயணமும் வில்லி பாரதம் முழுமையாக உரை செஞ்சிருக்கிறாரு. பத்துப்பாட்டு நூல்களில் 7 நூல்களுக்கு மட்டும் உரை செஞ்சிருக்கிறாரு, அங்கே தவறாக இருக்குது. சிலப்பதிகாரம் 8 காதைகளுக்கு மட்டும் உரை செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி மணிமேகலையிலும் 3 காதைகளுக்கு மட்டும் உரை வகுத்துள்ளார். திருக்குறள் பரிமேலழகர் விளக்க உரை, சீறாப்புராணம், ரட்சண்ய யாத்ரிகம், நாலடியார், நன்னூல் காண்டிகை உரை, சடகோபர் அந்தாதி, திருப்பாவை, சரஸ்வதி அந்தாதி, திருவேங்கட கலம்பகம், அழகர் கலம்பகம், மதுரை கலம்பகம், முதுமொழி காஞ்சி, அஷ்ட பிரபந்தம். தன்னுடைய ஆசிரியரோட இணைந்து இதுக்கு வந்து உரை செஞ்சிருக்கிறாரு. 4000 திவ்ய பிரபந்தம். இந்த தகவலோட வை.மு. கோபால கிருஷ்ணமாச்சாரியனுடைய உரைத்தரத்தை நான் வந்து நிறைவு செய்கிறேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நான் நம்புகிறேன். பயனுள்ள வகையில் இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.